Welcome to Edumatics plus. கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி, diploma in cooperative management, DCom அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை டிசிஎம் சொல்லுவாங்க. இது வந்து முழு நேரம் ரெகுலராக படிக்கக்கூடிய ஒரு 1 இயர் கோர்ஸு. 2024 to 25 இந்த கல்வியாண்டுக்கான notification வந்து வந்திருக்கு. இந்த பயிற்சி வந்து நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா கூட்டுறவு சார்ந்த அந்த வங்கிகள், கூட்டுறவு சார்ந்த அமைப்புகள் எல்லாத்துலேயுமே வந்து நம்மளால் வேலை செய்ய முடியும். இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருட காலம். அதில் வந்து 6 மாதம் 6 மாதம் அப்படின்னு சொல்லிட்டு 2 செமஸ்டராக வந்து நம்ம படிப்போம். ஆனால் எக்ஸாம் வந்து ஒரே டைம் தான் எழுதுவோம், கடைசியில் தான் வந்து எழுதுவோம். அந்த நம்ம வந்து இந்த கூட்டுறவு பயிற்சி படிச்சுட்டு இருக்கப்பவே நம்மளால் வந்து அந்த கூட்டுறவுலேருந்து வர எக்ஸாமை வந்து எழுத முடியும். எக்ஸாம் எழுதி அப்பயே கூட போஸ்டிங் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம படித்து கோர்ஸை முடிச்சுட்டு சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். படிக்கிறப்பவே வந்து வேலை அப்படிங்கிறதுல இதுவும் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. சரி, இது படிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும். அதாவது 10th முடிச்சிருந்தீங்கன்னா டிப்ளமோ முடிச்சுட்டு ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். இதுவே வந்து 12th முடிச்சிருந்தீங்கன்னா 12th முடிச்ச உடனே நீங்கள் வந்து டிசிஎம் பண்ணலாம். அதாவது கூட்டுறவு மேலாண்மை பயிற்சி 1 இயர் பயிற்சி வந்து பண்ணலாம். ஆனால் நீங்கள் அதில் போயிட்டு ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு டிகிரி தேவை. ஸோ அப்போ +2 + டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பயிற்சி மேற்கொண்டுட்டு நீங்கள் அரசு வேலையில் வந்து கலந்துக்கலாம். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து 17 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. 12th முடிச்சுட்டு டேரெக்டாக படிக்கிறவங்களுக்கு 17 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஹையர் ஏஜ் லிமிட்லாம் வந்து எதுவும் கிடையாது, யார் வேணாலும் படிக்கலாம். 12th முடிச்சுட்டு ஒரு டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் இதில் படிச்சிங்கன்னா படிக்கிறப்பவே வந்து வேலை வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மார்னிங் 10லேருந்து ஆஃப்டர்நூன் 1 வரைக்கும் வந்து கிளாஸ் இருக்கும். ஸோ அந்த கிளாஸ் வந்து கண்டிப்பாக நம்ம அட்டன் பண்ணணும். பயிற்சி கட்டணம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. கற்பிப்பு கட்டணம் 6500, விண்ணப்ப படிவம் வந்து ஒரு 100 ரூபாய், நாட்குறிப்பு கட்டணம் 300, எழுதுபொருட்கள் கட்டணம் 600, தேர்வு கட்டணம் மற்றும் சான்றிதழ் கட்டணம் 2000, பாடப்புத்தகங்கள் கட்டணம் வந்து 2000, நூலக காப்பீட்டுத் தொகை திரும்ப வழங்க வேண்டிய தொகை இது 300, தபால் கட்டணம் 200, கூட்டுறவு, கூட்டுறவு முரசு மற்றும் ஜெனரல் ஆஃப் கோஆப்ரேஷன் இதழ்களுக்கான சந்தா இ ஃபைல்னு சொல்லிட்டு ஒரு 500 ரூபாய் வாங்குவாங்க. விளையாட்டு கட்டணம் 150, கணினி பயிற்சி கட்டணம் 1500, நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும் பயிற்சி கட்டணம் 4550, அடையாள அட்டை கட்டணம் 150, மொத்தமாக 18,850 ரூபாய் இந்த வருஷத்துக்கான ஃபீஸு. இதில் வந்து நம்ம விண்ணப்ப கட்டணம் வந்து 100 ரூபாய், ஆன்லைன் பேமெண்ட் தான், நம்ம ஆன்லைனில் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே வந்து ஒரு டேட் சொல்லியிருக்காங்க. இப்போ விழுப்புரம் எடுத்துக்கிட்டோன்னா இந்த மாதம் ஜூன் 10ஆம் தேதியிலேருந்து ஜூலை 19ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து மாறுபடும். பயிற்சிக்கான திட்டங்கள் இந்த ஃபஸ்ட்டு செமஸ்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பாடம் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தமிழில் மட்டும்தான் வந்து டீச் பண்ணுவாங்க டிசிஎம் அப்படிங்கிறது. ஹெச்டிசிஎம் தான் வந்து இங்கிலீஷில் வந்து டீச் பண்ணுவாங்க. ஆனால் அது ரெண்டே ரெண்டு இடத்துல தான் இருக்குது. ஒன்று வந்து மதுரை, இன்னொன்று வந்து சென்னை. அது ஹெச்டிசிஎம், இது வந்து டிசிஎம். இது தமிழில் மட்டும்தான் எல்லா மாவட்டங்கள்லையும். கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும், கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டங்கள், நிதி கணக்கியல், கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம், கணினி மேலாண்மை மற்றும் தகவல் அமைப்பு, 5 பாடம் ஃபஸ்ட்டு செமஸ்டர். இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். செமஸ்டர் 1 and 2 6 மாதம் 6 மாதம், மொத்தம் வந்து 12 மாதம் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். தமிழில் மட்டும்தான் பாடம் நடத்தப்படும். தமிழில் தான் வந்து நம்ம எக்ஸாமையும் எழுதணும். செகண்ட் செமஸ்டரில் வந்து பாருங்கள், கூட்டுறவு தணிக்கை, கூட்டுறவு வங்கியியல், நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும், கடன் சார்பற்ற கூட்டுறவுகள், செய்முறை பயிற்சி, கள ஆய்வு, திட்ட அறிக்கை தயார் செய்தல், இது வந்து ஒரு 5, மொத்தம் வந்து 10. தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் நடத்தும் இறுதித் தேர்வில் ஒவ்வொரு பாடத்திலும் 40% மதிப்பெண் பெற்றவர்கள் அந்த பாடத்தில் தேர்ச்சி பெற்றவராக கருதப்படுவார்கள். இந்த 10 பாடத்துலையுமே வந்து 40% வந்து நம்ம தேர்ச்சி பெற்றிருக்கணும். 1லேருந்து 9 வரைக்கும் உள்ள எழுத்துத் தேர்வில் குறைஞ்சபட்சம் 30 மதிப்பெண்களும், அகமதிப்பீடு இன்டர்னல் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 10 மதிப்பெண்களும் சேர்த்து மொத்தமாக வந்து 40 மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும்னு சொல்கிறாங்க. பாடம் 10ல் மட்டும் எழுத்துத் தேர்வில் குறைஞ்சபட்சம் 20 மதிப்பெண்களும், அகமதிப்பீடு இன்டர்னல் வந்து 10 மதிப்பெண்கள், களப்பயிற்சி மேற்கொண்டதுக்காக ஒரு 10 மதிப்பெண்கள், மொத்தம் 20, குறைஞ்சபட்சம் 40 மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும். அவங்க தான் வந்து பாஸ்னு அர்த்தம். இறுதித் தேர்வில் 40%லேருந்து 59% இருக்கவங்க வந்து இரண்டாம் வகுப்பு செகண்ட் கிளாஸு, 60 to 74% இருந்துச்சுன்னா அவங்க ஃபஸ்ட் கிளாஸு, 75க்கு மேலே இருந்துச்சுன்னா அவங்க வந்து டிஸ்டிங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, சிறப்பு நிலை. இப்படி தான் வந்து கூட்டுறவு மேலாண்மை அந்த சர்டிஃபிகேட் தருவாங்க. நம்ம பயிற்சிக்கு வந்து எங்கே அப்ளிகேஷன் வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெப்சைட் இருக்குது, www.tncu.tn.gov.in. இந்த இணையதளத்து மூலமாக தான் நம்ம விண்ணப்பிக்க முடியும். அதே போல் நம்ம வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து ஃபோட்டோ காப்பி ஜெராக்ஸ் எடுத்து அதில் நம்மளே வந்து செல்ஃப் அட்டஸ்டடாக நம்ம கையெழுத்து போட்டு சம்மந்தப்பட்ட அந்த கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் நேரில் போயிட்டு நம்ம சமர்ப்பிக்கணும். சமர்ப்பித்து தான் நம்ம அந்த கூட்டுறவு மேலாண்மை நிலையத்துடைய ஒப்புதலை வந்து பெற முடியும். அப்படி இல்லைனா வந்து ரெஜிஸ்டர்டு போஸ்ட் வித் அக்னாலேஜ்மெண்ட் கார்டோட நம்ம அனுப்பலாம். பயிற்சிக்கு தேர்வு செய்யப்படக்கூடிய பயிற்சியாளர்களுடைய விவரங்கள் வந்து நம்ம நெட்டில் மட்டும்தான் பார்க்க முடியும், இணையதள முகவரி மூலம் தான். விண்ணப்ப கட்டணம் மற்றும் பயிற்சி கட்டணம் ஆகியவற்றை இணையதளத்தின் வழியாக ஆன்லைன் பேமெண்ட் மூலமாக மட்டும்தான் வந்து நம்மளால் செலுத்த முடியும். விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரருடைய digital signature and passport size photo கண்டிப்பாக வந்து இடம்பெற்றிருக்கணும். விண்ணப்ப கட்டணம் எக்காரணத்தை கொண்டு வந்து திருப்பி தர மாட்டாங்க. கூடுதலாக மற்ற கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களுக்கு விண்ணப்பம் செய்ய வேண்டியிருப்புனா ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் விண்ணப்ப கட்டணம் வந்து தனியாக கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா விண்ணப்பத்தை வந்து நிராகரிச்சிடுவாங்க. அதே போல் தகுந்த சான்றிதழ்கள் மற்றும் விவரங்கள் இல்லாத விண்ணப்பங்களையும் வந்து பரிசீலனைக்கு எடுத்துக்க மாட்டாங்க. எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் பட்டியல், +2 மதிப்பெண் பட்டியல், பட்டப்படிப்பு இல்லை பட்டயப்படிப்பு பெற்றிருந்தாங்கன்னா அதுக்கான ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் இருக்கணும். அப்புறம் டிசி இருக்கணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் இருக்கணும். இதிலே டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 10/6/2024லேருந்து 19/7/2024 அன்றைக்கி மாலை 5 மணி வரைக்கும் தான் டைமு. அதுக்கப்புறம் நம்ம விண்ணப்பிச்சனாலும் அந்த விண்ணப்பங்கள் எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது சொல்லியிருக்காங்க. சேர்க்கைக்கு தகுதியான பயிற்சியாளர்கள் பட்டியல் இணையதளத்தில் எப்போ வெளியிடுவாங்கன்னா ஜூலை 26, 26/7/2024. பயிற்சியாளர்கள் சேர்க்கைக்கு சான்றிதழ்கள் சரிபார்த்து சேர்க்கை மேற்கொள்ளும் நாள் வந்து 26லேருந்து ஆகஸ்ட் 14 வரைக்கும். பயிற்சி எப்போ ஆரம்பிப்பாங்கன்னா 19/8/2024லேருந்து பயிற்சி. ஸோ இப்போ நான் சொன்ன எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கண்டிப்பாக கரெக்டாக இருக்கணும். அப்போ தக்க அந்த சான்று நகல்களோடு இணைக்கப்பட்டிருக்கணும். அப்படி இல்லைனா வந்து நிராகரிச்சிடும்னு சொல்லியிருக்காங்க. திரும்பவும் வந்து சொல்லியிருக்காங்க, கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி தமிழில் மட்டும்தான் வந்து பயிற்றுவிக்கப்படும். அதே போல் பயிற்சிக்கான தேர்வுகளை தமிழில் மட்டும்தான் வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
விண்ணப்பதாரர்கள் கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான எமிஸ் நம்பர் +2 சான்றிதழில் இருக்கப்படி, இல்லை கல்லூரி பட்டய படிப்பு பட்டப்படிப்பு முடிச்சிருந்தாங்கன்னா யூனிவர்சிட்டி மிஸ் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். யூஎம்ஐஎஸ் நம்பர் கல்லூரி சான்றிதழில் இருக்கப்படி விண்ணப்பத்தில் கட்டாயம் வந்து குறிப்பிடணும். நம்ம வந்து குழு பரிசீலனைக்கு போகிறப்ப, நேரில் போகிறப்ப எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸும் நம்ம எடுத்துகிட்டு போகணும். 10th mark sheet உட்பட. இரு சான்றொப்பமிட்ட செல்ஃப் அட்டஸ்டட் நகல்களையும் 2 காப்பீஸ் வித் அட்டஸ்டட் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10th mark sheet மற்றது எல்லாமே. ஸோ இவ்வளோ தான் வந்து கூட்டுறவு மேலாண்மை பயிற்சியை பற்றினது. இதில் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே வந்து தனியாக நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. இது வந்து கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி சென்னை இது. இதுவுமே வந்து ஜூன் 10லேருந்து ஜூலை 19 வரைக்கும் தான். இதில் வந்து டேட் மிஸ்டேக்காக வந்து போட்டிருக்காங்க. அதுக்கான இணையதளம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், www.tncu.tn.gov.in. So August 1ஆம் தேதி 2024 பார்த்தா 17 வயசு வந்து முடிஞ்சிருக்கணும். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 04425360041. இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் டவுட்ஸை. இது வந்து விழுப்புரம் கூட்டுறவு மேலாண்மை நிலையம். இதுலேயும் வந்து அதே தான் கொடுத்துருப்பாங்க. பருவ முறைகள் வந்து 2 பருவம், ஒரு வருஷ காலம். தகுதிகள் வந்து +2 வகுப்பில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். இல்லை 10th முடிச்சிருந்தா 10+3+3 இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பயிற்சிக்கு 10/6/2024 விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 19/7/2024. பயிற்சி கட்டணம் 18,750. அந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஒரு 100, 18,850 ரூபாய் வரும். இதை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் கேளுங்க. தன்னார்வலர்கள் நிறைய பேருக்கு இந்த தகவலை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். ஸோ 1 இயர் ஒரு கோர்ஸ் தான் இது. ஏன்னா படிச்சுட்டு இருக்கப்பவே வேலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இது எல்லா இடத்துலையுமே சாத்தியமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இது ரொம்ப நல்ல மெத்தடாக இருக்குது. இதில் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க, கூட்டுறவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. கூட்டுறவு வங்கியெல்லாம் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஈஸியாகவே வந்து ஜாப் கிடச்சிது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ படிச்சுட்டு இருக்கப்போ இது ஒரு சப்ஜெக்ட்லேருந்து கொஷின் கேட்பாங்க. அண்ட் நார்மலாக டிஎன்பிஎஸ்சி எல்லாம் நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்லேருந்து வந்து கொஷின்ஸ் வரும். நம்ம அங்கே போயிட்டு ஜாயின் பண்ணி படிக்கிறப்பே வந்து என்ன படிக்கணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. Mostly 3 months once, 6 month once, இல்லை இயர்லி ஒன்ஸ் அந்த மாதிரிலாம் கூட வந்து எக்ஸாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இதை படிக்கணும்னு சொல்லிட்டு விருப்பம் இருக்கிறவங்க இதை வந்து படிங்க. இதை படிச்சுட்டு இருக்கப்பவே வேலையும் வந்து வாங்கிடுங்க. இப்போ டிகிரி முடிச்சவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஏன்னா டிஎன்பிஎஸ்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருக்கும். நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து காம்படிஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதே போல் நிறைய இடங்கள்ல வந்து இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளே காம்படிஷன் இருக்கிற மாதிரி தான் இது இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஈஸியாக வந்து நம்ம ஜாபுக்குள்ளே போயிடலாம். ஆவின் அந்த மாதிரி இதுக்கெலாம் கூட டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருந்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. So all the best and thank you. விருப்பம் இருக்கவங்க கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள்.